ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் முள்ளங்கி சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சூடான கடாயில் எண்ணெயை சேர்த்துட்டு ஒரு 50 கிராம் உளுந்தம்பருப்பு, சின்ன சைஸ் பூண்டு ஒரு 10 சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உளுந்தம்பருப்பு கலர் மாட்டின உடனே 2 முள்ளங்கியை தோலை சீவிட்டு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், ஒரு 3 கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. காரத்துக்கு தேவையான வரமிளகா சேர்த்துக்கோங்க. நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு முள்ளங்கி, கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சுக்கோங்க. புளிப்புக்கு தேவையான 3 தக்காளி பழத்தை எண்ணெயில் வதக்கிக்கோங்க. இதையும் ஆற வச்சுட்டு எல்லாத்தையும் ஜாரில் எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு புளி, தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு அரைச்சா போதும், ரொம்ப வலுவலுன்னு அரைக்க வேணாம். சட்னியை தாளிச்சாச்சு. இப்போ நமக்கு தேவையான முள்ளங்கி சட்னி கிடச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை வீட்டில் ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.